வணக்கம். தி ஒயருங்கிற ஆங்கில ஊடகத்துக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு பிரசாந்த் கிஷோர். அந்த பேட்டி எடுத்தவர் கரண் தாப்பர் என்கிற நாடறியப்பட்ட ஊடக முகம். அந்த பேட்டியில அடுக்கடுக்காக பல கேள்விகளை வந்து கரண் தாப்பர் தொடுக்கிறாரு. அதுக்கு பதில் சொல்ல முடியாம பிரசாந்த் கிஷோர் தடுமாறுறாரு, திணறாரு, ஒரு இடத்துல சமாளிக்கிறாரு. அப்படி தடுமாறுற வேலையில தன்னை சமாளிக்கிறதுக்கு வந்து இப்படியெல்லாம் நான் எங்க பேசினேன், அதுக்கு ஆதாரம் கொடுங்க அப்படின்னு கரண் தாப்பர்ட்ட கேட்கிறாரு. கரண் தாப்பர் இந்தாங்க ஆதாரம்னு ஆதாரத்தையும் எடுத்து நீட்டுறாரு. இப்படி வந்து பேட்டி முழுக்க ஒரு காரசாரமா போகுது. அந்த பேட்டிக்கு இடையே வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து டமடர்ல இருந்த தண்ணியை எடுத்து குடிச்சிடுறாரு. அந்த தண்ணியை குடிக்கிற புகைப்படத்தை பகிர்ந்து பிரசாந்த் கிஷோரை வந்து கரண் தாப்பர் வந்து தண்ணி குடிக்க வச்சுட்டாரு அப்படின்னு சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக இருக்கு, எழுதுறாங்க. இந்த சம்பவத்தை பார்க்குறப்ப இன்னொரு சம்பவத்தையும் குறிப்பிடுறாங்க. இதே கரண் தாப்பரை வந்து நரேந்திர மோடியை பேட்டி எடுத்தப்ப modi வந்து ஒரு படத்தில் பதில் சொல்ல முடியாம தடுமாறி அவரும் தண்ணியை குடிச்சிருப்பாரு. அதே போல ஜெயலலிதா அம்மையாரையும் பேட்டி எடுத்தாரு. ஜெயலலிதா அம்மையாரை பேட்டி எடுத்து முடிச்ச பிறகு பேட்டியோட நிறைவுல கை கொடுக்க கரண் தாப்பர் கையை நீட்டினப்ப கை கொடுக்காம அந்த மைக் அப்படியே கரட்டி கீழே அப்படி கோபமா போட்டுட்டு ஜெயலலிதா அம்மையார் போவாங்க. அதை விட ஒப்பிட்டு இந்த நேர்காணலையும் பேட்டியும் கூட எழுதுறாங்க. அதுல வந்து என்ன முதன்மையாக கேட்டார் அப்படின்னா சில கேள்விகள் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதுல பாஜக சாதகமா நினைக்கக்கூடிய சில இடங்கள்ல வாக்குப்பதிவு குறைஞ்சிருக்கே, இது பாஜகவுக்கு பின்னாடி எடுத்துக்கலாமா அப்படின்னு கரண் தாப்பர் கேட்கிறாரு. அதுக்கு பிரசாந்த் கிஷோர் வந்து அப்படியெல்லாம் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை, வாக்கு விழுக்காடு குறையறதுக்கும் ஆளுங்கட்சி மீதான அதிருப்திக்கும் தொடர்பு இல்லை, இன்னும் சொல்ல போனா வெயில் காரணமாக கூட ஓட்டு போட வராமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் இந்து முஸ்லீம்னு பாஜக அதிகப்படியா பேசுது, இது பாஜக வந்து கொஞ்சம் கலக்கம் அடைஞ்சிருக்கு, இல்லை வந்து தோத்துருவோமோன்னு பயப்படுறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா அப்படின்னு கரண் தாப்பர் கேட்கிறாரு. அதுக்கு பிரசாந்த் கிஷோர் வந்து 2014 19 தவிர்த்துட்டு எல்லா காலத்தையும் அவங்க அப்படிதான் பேசியிருக்காங்க, அதனால இதுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக இது பண்ண தேவையில்லைங்கிறாரு. முஸ்லீம்களுக்கு வந்து எதிர்கட்சிகள் இடஒதுக்கீடு தர்றதா சொல்லுது, நாங்கள் வந்து முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு தர மாட்டோம் அப்படின்னு modi பேசுறாங்கிறப்ப பாஜக ஆர்எஸ்ஸோட கொள்கை தான் அது, வழக்கமாக அவங்க பேசுறதான்னு சொல்லி அதையும் சொல்றாரு. அத்தோடு பாஜக வந்து 300க்கும் மேற்பட்ட இடங்கள்ல வெற்றி பெறும், 2019 போல இல்லை அதை விட கூடுதலாக கூட பாஜக வெற்றி பெறும் அப்படின்னு தொடர்ச்சியாக பதிவு செஞ்சு வர்ற பிரசாந்த் கிஷோர் வந்து அந்த நேர்காணலையும் பதிவு பண்றாரு. அப்ப குறுக்கிட்ட கரண் தாப்பர் இமாச்சல பிரதேசத்துல வந்து நீங்க காங்கிரஸ் மண்ணை கவ்வும், காங்கிரஸ் தோத்துரும் நீங்க, ஆனா இமாச்சல பிரதேசத்துல வந்து காங்கிரஸ் வெற்றி பெற்றுச்சு, அதே போல இன்னைக்கு இங்க பாஜக 300 இடங்களை வெற்றி பெறும்னு சொல்றீங்க, அதை எப்படி நம்புறது அப்படின்னு கேட்கிறாரு. நான் எப்ப இமாச்சல பிரதேசத்துல காங்கிரஸ் தோத்து போகும்னு சொன்னேன் அப்படின்னு கோபமா வந்து பிரசாந்த் கிஷோர் கேட்ட உடனே நீங்க சொன்னதற்கான ஆதாரம் தாங்கன்னு சொல்லி சில செய்தித்தாளில் வந்த செய்தியை வந்து அவரு காட்டுறாரு. காட்டின உடனே வந்து இதை நான் சொன்னதை போட்டாங்கன்னு என்ன உறுதி இருக்கு, உத்தரவாதம் இருக்கு, நான் பேசின திருச்சி கூட போட்டிருப்பாங்கல்ல அப்படின்னு சொன்ன உடனே இப்படியாக இந்த பேட்டி வந்து முழுக்க முழுக்க ஒரு காரசாரமாக அப்படியே கிடுக்கிப்பிடி கேள்வியோட நிரம்பி தான் அந்த பேட்டி இருக்கு. இந்த பேட்டியை எடுத்து போட்டு திமுக காரங்க என்ன எழுதுறாங்க அப்படின்னா, பிரசாந்த் கிஷோரை வந்து மூக்கொடைச்சிட்டாரு கரண் தாப்பர், இந்த பேட்டியை பாருங்க அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல திமுக காரங்க பரப்புறாங்க. எனக்கு வியப்பா இருக்கு. அதாவது பிரசாந்த் கிஷோரை நாம விமர்சிச்சோம், நாம கேள்வி கேட்கிறோம், இல்ல பிரசாந்த் கிஷோரை நாம கண்டிக்கிறோம்னா அதுல ஒரு தார்மீகம் இருக்கு, ஒரு தகுதி இருக்கு. ஆனா திமுக திடீர்னு பிரசாந்த் கிஷோருக்கு எதிராக கோதாவில குதிக்கிறத நம்மளால புரிஞ்சிக்கவே முடியல. இந்த பிரசாந்த் கிஷோரை 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவோட அந்த தேர்தல் பரப்புரைக்கான யுக்தி தீர்மானிக்கக்கூடிய ஆளா வச்சிருந்தாங்க. அவர் தான் பரப்புரையை தீர்மானிச்சாரு, என்ன மாதிரி முழக்கங்களை முன்வைக்கணுங்கிறத தீர்மானிச்சாரு, கொள்கை எப்படி எந்த மாதிரி போகணுங்கிறத தீர்மானிச்சாரு. இன்னும் சொல்ல போனா ஐயா ஸ்டாலினோட சிகை அலங்காரம், தலைமுடி எவ்வாறு இருக்குங்கிற வரைக்கும் எல்லாத்தையும் தீர்மானிக்கிற சக்தியாக 2021 திமுகவுக்கு விளங்கியது இதே பிரசாந்த் கிஷோர். அதுக்கு கைமாறாக திமுக கொடுத்த கூலிங்கிறது 350 கோடி, ஏறக்குறைய 350 கோடி. அப்படி 350 கோடியை கொடுத்து கொட்டி கொடுத்து பிரசாந்த் கிஷோரை அழைச்சிட்டு வந்தாங்க 2021. திமுகங்கிற கட்சியை தொடங்கிய அறிஞர் அண்ணா சொல்றாரு, அரசியல்ல வந்து ஆடம்பரம் கூடாது, பட்டோபம் கூடாது, எளிமையா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. உண்மையா சொல்ல போனா அண்ணா எளிமையா தான் இருந்தார். ஆனா அந்த திமுகவுல 350 கோடியை கொடுத்து ஒரு ஆளை இறக்கி, அதுவும் ஆரிய பிராமணரை இறக்கி, அவரை வந்து தேர்தல் வியூகராக நியமிச்சு அவர் சொல்றது போல திமுக பிரச்சாரம் பண்ணுது, அவர் சொல்றது போல திமுக வந்து வழி நடக்குது. இந்த கூத்தெல்லாம் நடந்துச்சு. அந்த திமுக காரங்க இங்க திடீர்னு பிரசாந்த் கிஷோருக்கு எதிராக கோதால் குதிக்கிறாங்க, விட மாட்டாங்க பிரசாந்த் கிஷோரை, அம்பலப்படுத்துவோம், பிரசாந்த் கிஷோருங்கிற பிம்பத்தை உடப்பங்கிறாங்க. இந்த பிரசாந்த் கிஷோர் வந்து தொடக்கத்துல முற்காலத்துல முன்னாடி அவர் வந்து இந்தியாவோட ஊட்டச்சத்து குறைபாடா இருக்கு அப்படிங்கிற தலைப்புல வந்து ஒரு கட்டுரை எழுதுறாரு. கட்டுரை எழுதிய பிறகு அது மோடியால கவனிக்கப்பட்டு modi கூப்பிட்டு குஜராத்ல ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குல்ல, அதை கண்காணிப்பதற்கான அந்த பொறுப்பை வந்து இந்த பிரசாந்த் கிஷோர்ட்ட வழங்குறாரு. அப்படி மோடிக்கு நெருக்கமான வட்டமா இருந்து 2012 குஜராத் சட்டமன்ற தேர்தலின் போது அன்னைக்கு மோடிக்கு ஆதரவாக இருந்து வேலை செஞ்சவரும் இதே பிரசாந்த் கிஷோர் தான். அதே போல 2014 modi பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அந்த காலகட்டம் 10 ஆண்டுக்கு முடி அன்னைக்கு நாடு முழுக்க ஒரு பரப்புரை முன்வைக்கப்பட்டுச்சு. அதாவது நரேந்திர modi குஜராத்ல சிறப்பான ஆட்சியை கொடுத்துட்டு இருக்காரு, குஜராத் மாநிலம் ஒரு வளர்ச்சி பெற்ற ஒரு முழுமையான மாநிலம், குஜராத் மாடல், குஜராத் போல இந்தியா முழுக்க ஆட்சி நல்லாட்சி வரணும்னா நீங்க மோடிக்கு ஓட்டு போடுங்க, பிஜேபிக்கு ஓட்டு போடுங்கன்னு குஜராத் வளர்ச்சி பெற்ற மாநிலம் போல கட்டமைச்சாங்க. ஆனா யதார்த்த கள சூழல் என்னன்னா, குஜராத் மிகவும் பின்தங்கிய ஒரு மாநிலம், ரொம்ப பின்தங்கிய மாநிலம். அங்க வறுமை அதிகம், ஏழ்மை அதிகம், அங்க சாலை உள்ளிட்ட உட்கட்டுமானம் கிடையாது, அங்க அடிப்படை வசதிகள் கிடையாது, மருத்துவமனைகள் அதிகம் கிடையாது, அதே போல வந்து அவசர ஊர்தி ஆம்புலன்ஸ் கிடையாது. இப்படி ஏகப்பட்ட குறைபாடுகளோடு அந்த மாநிலம் இருக்கு. அங்க வந்து வாடகை தாய்மார்கள் இந்தியாவிலே அதிகம்.
கர்ப்பப்பையை வாடகைக்கு விட்டு பிழைக்கக்கூடிய ஏழை தாய்மார்கள் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் குஜராத். இப்படிப்பட்ட குஜராத்தை வளர்ச்சி பெற்ற மாநிலம்னு ஒரு ஊடக கட்டுமானத்தை, ஊடக பிம்பத்தை கொண்டு வந்ததுல, modi யை வந்து ஒரு வளர்ச்சியின் நாயகன் போல சித்தரிச்சதுல பிரசாந்த் கிஷோருக்கு முதன்மையான பங்கு உண்டு, யாராலும் மறுக்க முடியாது. அப்படி 2014 modi வந்து ஒரு வளர்ச்சியின் பிம்பமாக, வளர்ச்சியின் தூதுவர் போல கட்டமைக்கப்பட்டு இந்தியா முழுக்க பரப்புரை செய்தார் modi. அப்ப கூட ஒரு முழக்கத்தை வச்சார், 60 ஆண்டு காலம் காங்கிரஸ் கொடுத்தீங்க, 60 மாதம் வந்து பாஜகவுக்கு கொடுங்க, அந்த 60 மாதத்துல நான் வளர்ச்சியை வெற்றி காட்டுறேன், நான் கருப்பணத்தை ஒழிப்பேன், நான் வந்து வறுமையை ஒழிப்பேன், ஏழ்மையை ஒழிப்பேன், லஞ்சம் இல்லாத ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை படைப்பேன், விவசாயிகளின் குறைந்தபட்ச ஆதரவை உறுதிப்படுத்துவேன், விவசாயிகளின் லாபத்தை ரெட்டிப்பணக்காக உயர்த்துவேன், ஆண்டொன்றுக்கு 2 கோடி பேருக்கு வேலைவாய்ப்பை பெற்று தருவேன், இப்படின்னு ஏகப்பட்ட வாக்குறுதிகளை வாரி வழங்கினார். சொல்ல போனா இந்த தேர்தல் காலத்துல கூட நரேந்திர modi வந்து இந்து முஸ்லீம் அந்த பிரித்தாளும் சூழ்ச்சியை வந்து பேசுறார். இந்து முஸ்லீம்னு பேசுறாரு, அப்புறம் ராமர் கோயில்னு பேசுறாரு, பாகிஸ்தான் பேசுறாரு. பேச்சு முழுக்க இதுவே இருக்கு. ஒரு இடத்துல ராமரை பேசினவர் எடுபடான்னு தெரிஞ்ச உடனே தன்னை பரமாத்மா, என்னை வந்து என் தாய் பிரசவிக்கல, நான் பயாலஜிக்கலா பிறக்கல, என் தாய்க்கே நான் பிறக்கல, நான் வந்து இறைவனோட தூதுவேன் அப்படிங்கிற அளவுக்குலாம் பேச ஆரம்பிச்சிட்டார். இந்த பேச்சை 2014 பேசியிருந்தாருன்னா modi ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிருக்க முடியாது. மக்கள் அன்னைக்கு அலர்ட் ஆயிருப்பாங்க. ஆனா அன்னைக்கு அவ்வாறு பேசல. வளர்ச்சியை இந்தியாவில கட்டமைக்க போற ஆளா, இந்தியாவை வல்லரசாக்கன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி வல்லரசாக மாத்த போற ஆளா வந்து modi யை காமிச்சாங்க. அப்படிலாம் காமிக்கிறதுல முதன்மை பங்கு இந்த பிரசாந்த் கிஷோருக்கு உண்டு. அந்த பிரசாந்த் கிஷோரை தான் திமுக அழைத்து வந்து திமுகவோட தேர்தல் பயணம் எவ்வாறு இருக்கணும், அந்த கொள்கை முழக்கங்கள் என்னவா இருக்கணும், அதில் என்னென்ன வைக்கப்படணும், என்னென்ன தேர்தல் வாக்குறுதிகள் வழங்கப்படணும், இப்படி எல்லாத்தையும் தீர்மானிக்கிற அளவுக்கு கொண்டாந்து இறக்கி விட்டது இந்த திமுக. அந்த திமுக இன்னைக்கு பிரசாந்த் கிஷோரை நோக்கி பாயுது. பிரசாந்த் கிஷோரை வந்து விடக்கூடாது, இப்படிப்பட்ட ஆட்களை வந்து மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தியே தீரணும், விடக்கூடாதுங்குது. இன்னும் சொல்ல போனா போன ஆண்டு 2023 ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், பிப்ரவரி மாசம் நினைக்கிறேன். அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அண்ணன் seeman வந்து பரப்புரைச்சிட்டாங்க. அந்த பரப்புரையின் போது அந்த வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் செலுத்தக்கூடிய ஆதிக்கத்தையும் அதன் விளைவாக ஏற்பட போகிற பேராபத்தையும் எடுத்து பேசுறாங்க. அப்ப வடநாட்டுக்காரங்களை பத்தி பேசுற அந்த காணொலி, அந்த பேசுற காணொலி வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து பரப்பப்பட்டுச்சு. அது எல்லாரும் பேசினாங்க. அந்த காணொலியை வந்து எடுத்து போட்டு பிரசாந்த் கிஷோர் எடுத்து போட்டு ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து இவர் மேல வழக்கு தொடுக்கணும், இவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் போடுறான்னா பிரசாந்த் கிஷோர் போடுறாரு.
இதுக்கு உடனே திமுக அரசு மதிப்பு கொடுத்து ஒரு ஆரிய பார்ப்பன பீகார்காரன் பிரசாந்த் கிஷோர் அவன் வந்து இந்த வடநாட்டுக்காரங்களை பத்தி சொல்ற அண்ணனோட பேச்சை சுட்டி காட்டி வழக்கு போடணும், நடவடிக்கை பாய்ச்சணும்னு சொன்ன உடனே அதை ஏற்றுக்கொண்டு திமுக அரசு அண்ணன் seeman மேல வழக்கு போடுது, வழக்கு போட்டுச்சு. கடந்த காலத்துல வடவர் வந்து நம்மவரும் இல்லை, அவர் நல்லவரும் இல்லைங்கிற முழக்கத்தை முன் வச்சது இதே திமுக. அதே போல வடநாட்டு மார்வாடியான டால்மியா பேரை, டால்மியாங்கிற பெயரை டால்மியாபுரம்னு எப்படி வைக்கலாம், இந்த ஊருக்கு டால்மியாபுரம் பேர் வைக்கக்கூடாது, கள்ளக்குடின்னு தான் பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு தண்டவாளத்தை தடை வச்சதும் இதே திமுக ஐயா கருணாநிதி. அதே போல திமுகவோட கட்சி தொடங்குறப்ப திமுக வைத்த முதன்மை கோட்பாடுகளை ஒண்ணு வடவர் ஏகாதிபத்திய எதிர்ப்பு, பெரியார் வைத்த கோட்பாடுகளையும் வடவர் எதிர்ப்பு இருக்கு. இப்படி வடவர் எதிர்ப்பை பேசி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த திமுக இன்னைக்கு வடநாட்டுக்காரங்களோட அந்த வருகையை, மிகையான வருகையை, ஆதிக்கத்தை எதிர்த்து பேசினதுக்காக அண்ணன் seeman மேல வழக்கு போடுது. இதுல பிரசாந்த் கிஷோர் சொன்னதுக்காக வழக்கு போடுது. இது எவ்வளவு பெரிய கேவலம். அந்த திமுக பிரசாந்த் கிஷோர் மேல பாயுது. ஏன்னா பாஜக வந்து வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. பாஜக வெற்றி பெறக்கூடாது, அது எல்லாருக்குமே மனசுல இருக்கக்கூடியது. ஏன்னா பாஜக வெற்றி பெற்றா இந்தியாவோட ஜனநாயகத்தன்மை, மத சார்பின்மை, இந்தியாவோட வேற்றுமை ஒற்றுமைங்கிற முழக்கம் எல்லாம் கேள்விக்குள்ளாக்கப்படும். அடுத்த முறை பாஜக வந்துட்டா நாடு நாடா இருக்காது, ரொம்ப பேராபத்தா மாறி போகும். இந்தியாவோட பேர் இந்தியான்னு இருக்காது. இந்தியாவோட தலைப்பகுதியான காஷ்மீருக்கு வந்து தனி அரசியல் சாசனம் இருந்துச்சு, தனி கொடி இருந்துச்சு. பிற மாநிலத்தவர் வந்து அங்கே போய் நிலம் வாங்க முடியாங்கிற நிலம் இருந்துச்சு. எல்லாத்தையும் மாற்றி அதை ரெண்டு துண்டா உடைச்சு யூனியன் பிரதேசமாக மாற்றி, ஒன்றை சட்டசபையோடு கூடிய யூனியன் பிரதேசமாகவும் இன்னொன்று சட்டசபை இல்லாத யூனியன் பிரதேசமாக மாற்றி அந்த காஷ்மீரோட சிறப்பையே குலைச்சிருச்சு. இந்தியா முழுக்க ஒரு நிலை இருக்குன்னா காஷ்மீரில் வேற நிலை. அவசர நிலை போல அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவரை பூரா கைது பண்ணி இராணுவத்தை களமிறக்கி இணையத்தை முடக்கி தகவல் தொடர்பை துண்டிச்சு பெரிய கொடுமை காஷ்மீர்ல. இந்தியாவின் தலைப்பகுதி சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் காஷ்மீர் இல்லை. சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் உடன்பாட்டின் அடிப்படையில் சேர்த்தாங்க. சேர்க்கப்பட்ட காஷ்மீருக்கு நிலைமை. அதே போல தமிழ்நாட்டில் பண்ண ஏதாவது பண்ணா என்ன செய்ய முடியும்? இந்தியாவின் பேரை பாரத்னு மாற்ற துடிக்கிறவன் அதே போல தமிழ்நாட்டின் பேரை தச்சா பிரதேசம்னு மாத்தினாலோ தமிழ்நாட்டை ரெண்டு துண்டா மூணு துண்டா உடைச்சாலோ என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும்? அவ்வளவு பெரிய பேராபத்து இருக்கு. பாஜகவோட ஆட்சி அதிகாரம் வரக்கூடாதுன்னு இதுக்காக தான் சொல்றோம். அதை நாம் சொல்றதுக்கு தகுதி இருக்கு, தார்மீகம் இருக்கு, திராணி இருக்கு. ஆனா திமுக குறுக்க வந்துட்டு வேஷம் போடுது. பிரசாந்த் கிஷோரை விடக்கூடாது, பாஜகவுக்கு ஆதரவா வேலை செய்யாரு. பாஜக ஆதரவு இன்னைக்கு இல்லடா, இன்னைக்கு 2024 சொல்ற நீ 2014 பிரசாந்த் கிஷோர் வேலை பார்த்துட்டாரு. 2014 2012 அப்படி பாஜகவுக்கு வேலை பார்த்த ஒரு ஆளை தான் நீ 350 கோடியை கொடுத்து இறக்கி விட்டு அவனுக்கான அந்த ஆளுக்கான டிமாண்டை ஏற்றி விட்ட.
மதிப்பு கொடுத்து ஏற்றி விட்ட. அவன் சொன்ன அந்த எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு தான், பரிந்துரைகளை ஏற்றுக்கிட்டு தான் திமுகவோட அந்த பரப்புரை இருந்துச்சு. அந்த திமுக வந்து இன்னைக்கு பிரசாந்த் கிஷோரை கண்டிக்குதான். ஏன்னா பாஜக ஆதரவாக பேசிட்டாருன்னு. இதெல்லாம் கால கொடுமை. இந்த திமுகவை அமலப்படுத்தணும். ஏன்னா திருடன் ஒருத்தன் ஓடுறான்னா நாம திருடனை நோக்கி திருடன் திருடன்னு கத்திட்டு ஓடலாம். ஆனா அந்த திருட்டு போயிலே திருடன் திருடன் ஓடனா எப்படிப்பட்ட கேலி குத்தோ, அதே போலதான் இந்த பிரசாந்த் கிஷோர் விவகாரத்துல திமுக காரங்க கண்டிக்கிறதும் திமுக காரங்க எதிர்த்து வைக்கிறது இருக்கு.